இந்த விழா நடைபெறுவதற்கு மிக பெரும் காரணமாக விளங்குகின்றவரும் அன்பின் உறைவிடமாகவும் பண்பின் நிறைகுடமாகவும் விளங்குகின்ற அருமை நண்பர் காவிரி மைந்தன் அவர்களே, ஆலங்குடி சோமு அவர்களுடைய திருமகள் சரஸ்வதி அவர்களே, எங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பவரும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் என்ற பாடல் மூலம் புகழ் பெற்றவரும், இப்போ எல்லாரும் சொன்னது போல் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை என்ற பாடலை எல்லாம் எங்கள் அதிமுக தோழர்கள் ரிங்டோனாக வைப்பதற்கு காரணமாகவும் இருந்த அண்ணன் பூவை செங்குட்டுவன் அவர்களே, அவர் என்னை விட வயதில் மூத்தவர். இந்த புத்தகத்தை மிகச்சிறந்த முறையில் தொகுத்து வழங்கியிருக்கின்ற நீலமேகம் அவர்களே, அவரை தான் முதல் பாராட்டு கொடுக்கணும். இந்த புத்தகத்தை சிறப்பான முறையில் வெளியிட்ட குருமூர்த்தி போயிட்டாரா? இல்லை, போயிட்டாரா? மணிவாசகர் பதிப்பகத்தின் குருமூர்த்தி அவர்களே, மிகச்சிறந்த பாடகரும் எனது நண்பருமான எஸ்.எம். சுரேந்தர் அவர்களே, இந்த விழாவைக்கு சிறந்த முறையிலே வரவேற்புரையாற்றிய கல்யாணி ஸ்ரீதர் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். சினிமாவில் இது கவிஞர் சுரதா காலத்தில் அவர் மறைவதற்கு முன்பு 6 ஆண்டுகளுக்கு முன்பே இதுவரையிலும் சினிமாவுக்கு 720 பேர் பாடல்கள் எழுதியிருக்கிறார்னு ஒரு கணக்கு கொடுத்தார். இன்றைக்கு 1000 பேராவது எழுதியிருப்பாங்க. இந்த 1000 பேர் எழுதியிருந்தால் எல்லாருடைய பேரும் மக்களுக்கு தெரியாது. குறிப்பிட்ட ஒரு 30-40 பேர் சொன்னால் தெரியும். அப்படிப்பட்ட பேர்களில் ஒரு பெயராக இருக்கக்கூடிய பேர் தான் ஆலங்குடி சோமு அவர்கள். நாங்கள்லாம் ஊரில் இருக்கிற காலத்தில் ஆலங்குடி சோமு பாடல்களை கேட்டு பாடிக்கொண்டே இருப்போம். அவர் பாட்டு மட்டும் இல்லை, பாதாள பைரவியில் வரும்போது ஒரு பாட்டு, அமைதி இல்லாதன் மனமே என் மனமே அனுதின மாயா ஜாலத்தை போலே மனமே பிரேமை மந்திரத்தாலே அமைதி. அப்போல்லாம் 6ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பாட்டை கேட்டு இசையால் ஈர்க்கப்பட்டு பாடினோம். அது மாதிரி நான் SSLC பள்ளி இறுதி வகுப்பில் தோல்வி ஆகிட்டேன், ஃபெயிலாக போயிட்டேன். அதனால் அக்டோபர் பரீட்சை எழுதுறதுக்காக மதுரைக்கு போயிருந்தேன் 1959. அப்போ மங்கம்மாள் சத்திரத்தில் தான் ரூம் போட்டு தங்கியிருந்தேன். அப்போ இரவு 7:30 மணிக்கு ஒரு ஒளிபெருக்கியில் ஒரு பாட்டு கேட்டது.
கண்களின் வெண்ணிலவே உல்லாச காதல் தரும் மதுவே, சல்லாப கானம் பாடிடும் வானம் பாடி நாம் அலை போலே இணைவோம் அப்படி ஒரு பாட்டு. கேட்டால் டிஆர் மகாலிங்கம் பானுமதி பாடுற பாட்டு மணிமேகலை படத்தில் இடம்பெற்றது, இன்றைக்கி கூட அந்த படம் கிடச்சின்னு சொன்னாங்க. சரி, எப்படியோ அதை பார்க்கணுங்கிறதுக்காக போயிட்டேன். போனதுனால அந்த வருஷமும் நான் ஃபெயிலு. அப்போ அவருடைய பாட்டு எனக்கு பிடிச்சிருந்தாலும் நான் ஃபெயிலாக போகிறதுக்கு காரணம் கம்பதாசன். அதுக்கப்புறம் தான் எழுதி அடுத்த முறையாக அக்டோபர் தேர்வு எழுதி வெற்றி பெற்றேன். அது மாதிரி ஊரில் இருக்கிற காலத்தில் 63 ஆண்டுலேயே வெளிவந்தது நம்ம காஞ்சி தலைவன். எந்த வருஷம் வெளிவந்தது? நீலமேகம் 63? அப்போ ஒரு பாட்டு என்னை ரொம்ப அந்த இசை ஈர்த்தது. நாங்கள் பாடிக்கிட்டு இருப்போம். மயங்காத மனம் யாவும் மயங்கும் அலை மோதும் ஆசை பார்வையாலே, மயங்காத மனம் யாவும் மயங்கும், அழகின் முன்னாலே அடிமை என்றோ உலகம் அறிந்து கொள்வீரோ ராஜா. ஐயா, நான் பாடுறது எனக்கு சுரமாக சரியாக தெரியாது. ஐயா, கன்னத்தில் பழத்தோட்டம், கண்களிலே சதிராட்டம், கட்டழகு பெண் சிரித்தால் காளை இயற்கை போராட்டம், உணர்ந்து கொண்டாலே உறங்கிடுமோ இளமை, உணர்ந்து கொள்வீரா ராஜா. அது மாதிரி இசையா இருக்க பண்ணேன். நான் சென்னைக்கு வந்த புதிதில் முதல் முதல் சந்தித்த கவிஞரே ஆலங்குடி சோமு தான். அப்போ திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு ஆசிரியர் டிஎன் பாலுக்கு ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார். எல்லையம்மன் காலனியில் தான் போய் பார்த்தேன். அவர் தான் என்னை ஆலங்குடி சோமை அறிமுகப்படுத்தி வச்சார். பிறகு ஆலங்குடி சோமு வீட்டுக்கு 2, 3, 4 தடவை போயிருக்கேன் பார்க்குறதுக்காக. நானே அப்போ ஒரு இசைக்காக ஒரு பாட்டு எழுதினேன், அதை காமிக்கிறதுக்காகவும் போனேன். முருகனை பற்றி தான். இவங்கெல்லாம் முருகனை பற்றி எழுதுனாங்க. நான் வேறு ஒரு இசைத்தட்டுக்கு இசைக்காக எழுதுனது, படத்துக்கல்ல. ஆறு முகம் இருக்க வேறு முகம் வேணுமோ, திரு நீரு முகம் போலே 100 முகம் ஆகுமோ அப்படின்னு எழுதியிருந்தேன். ஐயா, 100 முகம்னா 100 முகம் வந்துன்னு பேர் வச்சுருப்பாங்க, முஸ்லீமன் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதை வேறு மாற்றி என்னையா போடு, மாற்றி போடு அப்படின்னாரு. அவரே சொன்னார், ஆறு முகம் இருக்க வேறு முகம் வேணுமோ, திரு நீரு முகம் போலே வேறு முகம் ஆகுமோ அப்படின்னு மாற்றிக்கையா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஏறுமையில் ஏறும் கந்தவடி வேலே இன்பமுகம் ஏது இது போலே இன்பமுகம் வேறு வேறே அப்படின்னு ஆடியிருந்தேன். ஏறுமையில் ஏறும் கந்தவடி வேலே இன்பமுகம் வேறு ஏது இது போலே அப்படின்னு அந்த எதுகைக்கு தகுந்தாப்புல புரியும் அப்படின்னார். அதாவது எதுகை போலே அந்த எதுகையெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவார். ஆலங்குடி சோமுல கவித்துவம், கற்பனை திறம், கருத்துக்கள் மிக ஆழமாக இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு பிறகு சினிமா உலகை ஆட்சி செய்த கவிஞர்கள் 3 பேர்: கண்ணதாசன், வாலி, ஆலங்குடி சோமு.
ஆலங்குடி சோமு வாலியெல்லாம் உயர்வுக்கு காரணம் எம்ஜிஆர் தான். நான் புலமைப்பித்தன் காமராஜன் போன்றவர்களெல்லாம் சினிமாவிலும் அரசியலிலும் எங்களை சேர்ந்தாற்போல் வளர்த்து விட்டார் எம்ஜிஆர். அது வேறு. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, இது என்னப்பா ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அதுதான் ஊருக்கு உழைப்பவன் ஒரு படம், எம்ஜிஆர் நடித்த படம். அதில் ஒரு பெண்ணு கணவர், எம்ஜிஆர் ஒரு பெண்ணுக்கு கணவர், இன்னொரு பெண்ணுக்கு கணவராக நடிக்கிறார். தன் மனைவிக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு. அதை அடக்கம் பண்ணிவிட்டு இந்த வீட்டு இந்த பெண் ஒரு பெண்ணுக்கு கணவனாக நடிக்கிறாரு, அந்த வீட்டுக்கு போகிறார். அந்த பெண்ணுடைய குழந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாட சொல்கிறாங்க. தன்னுடைய குழந்தை இறந்து போனதை நினச்சி அவர் சோகத்தில் பாடுவாரா, இந்த குழந்தைக்கு வாழ்த்து பாடுவாரா? அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அந்த சுச்சுவேஷனை எம்ஜிஆரே சொல்லி இந்த பாட்டு எப்படி இருக்கணும்னா, தொழிலாளி படத்தில் ஆலங்குடி சோமு எழுதினார்ல, தெரியுமா அந்த பாட்டு? ஆ தெரியும். என்ன பாட்டு? பல பாட்டு இருக்குது. என்ன பாட்டுக்கு? ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அது அவனுக்கு நான் ஒரு அது மாதிரி இருக்க அந்த ஸ்டைல், அந்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி இல்லை, அது மாதிரி அந்த ஸ்டைல் பாணி வரணும், இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ எழுதின பாட்டு தான் பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் பாடும் மழலைக்காக பாடுகிறேன் பாட்டு. இப்போ எதுக்கு அதை சொல்ல வந்தேன்னா, அதை பற்றி சொன்னாங்கல்ல, ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் வெளியுமேலே அனைவரும் கூட்டாளி, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்பவன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி, உருக்கு போன்றதன் கரத்தையே நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. அதுக்கு அடுத்த ரெண்டு வரியை தான் நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத சொல்ல வரேன். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும், அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே சிலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி அப்படின்னு வருதுல்ல. அப்போ அந்த பாட்டை வச்சு நாங்கள் அதிமுக மனுஷன் நாங்கள் பேசும்போது அப்போவே தீர்க்க தரிசனத்தோடு இல்லை வர வேண்டும் என்றோ தொழிலாளியாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் முதல்வனாக வருவான், முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிற எண்ணத்தில் ஆலங்குடி சுவாமி எழுதியிருக்காரு. இந்த பாட்டை நான் தான் மேடையில் அப்போவே சொல்லி காண்பிப்பேன். இப்போ சொன்னாங்கல்ல, அவர் சொன்னார்ல, மதுரை மீட்ட சுந்தரபாண்டிய நாயகன பாட்டை, தாயகத்தில் சுதந்திர மையங்கள் கொள்கை தன்மான ஒன்றேதான். அதாவது அதாவது நம்ம அறியாமலே அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் வந்துச்சா நிச்சயம் பலிக்கும். அதுதான் நான் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் ஒரு விழா. அப்போ அமைச்சர் காளிமுத்து பேசுகிறார். அப்போ நான் முன் வரிசையில் அமர்ந்திருந்தேன். இப்போ தீர்க்க தரிசனம் உள்ள கவிஞர்களுடைய தீர்க்க தரிசனம் உள்ள வார்த்தைகள்லாம் பொய்க்காது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு நான் அதில் வரும், கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் தியாகங்களை ஏற்க வேண்டும், ஏற்றிட வேண்டும் அப்படி ஒரு முத்துலிங்கம் எழுதினார். அது மாதிரி நம்ம கோட்டையில் நமது ஆட்சி கொடி தான் பறந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கவிஞர்களுடைய தீர்க்க தரிசனம் உள்ள வார்த்தைகள் என்றைக்கும் பலிக்கும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அதுக்கு முன்னாலே நம்ம ஆலங்குடி சோமு எழுதின வார்த்தைகள் பலிக்கக்கூடிய வகையிலே அவரே எழுதியிருக்கிறார் அப்படின்னு நாங்கள் மேடையில் அப்போ பேசிக்கிட்டு இருப்போம். நான் தான் பேசுவேன், வேறு யாரும் பேசுகிறது. அது மாதிரி நிறையா பாட்டு. அதிலே இன்னொரு பாட்டு பாருங்கள், கற்பனை வளம், கருத்து செழிப்பு எல்லாம் ஆலங்குடி சோமுல பாட்டு இருக்கும். அதே தொழிலாளி படத்தில் பறவைக்கு வீதி வானம், இந்த பாவைக்கு வீதி நாணம், உயர்வுக்கு வீதி உள்ளம், உறவுக்கு வீதி உள்ளம், அதன் உயர்வுக்கு வீதி எண்ணம். அவன் சொல்கிறான், இதழோ நறுந்தேன் கிண்ணம், அதன் எழிலை கூட்டுது கன்னம். அவ சொல்வா, இளமை மீட்டிய வண்ணம், இது உமைக்கே கிடைப்பது திண்ணம். அந்த எது வருது பாருங்க, அதெல்லாம் வச்சு அவர் தான் சிறப்பாக எழுதுவார். அது மாதிரி நகைச்சுவை பாடல் கூட ஒன்று இருக்குது அதில். என்ன பாட்டுனா, ஆழம் தெரியாமல் காலை விட்டு அவதிப்படாமல் மூளை கட்டு அப்படின்னு வரும். அதில் இவன் பாடுவான், காதலிலே நீயும் நானும் ஈக்குவல் வெயிட்டு, காதலிலே நீயும் நானும் ஈக்குவல் வெயிட்டு, அதை கலைச்சிடவே வில்லன் வந்தால் இருக்குது ஃபைட்டு. உடனே அவ சொல்லுவா, மச்சான் நீங்கள் சொன்னது தான் நல்ல பாயிண்ட்டு, நம்ம மனசு ரெண்டு எப்போவுமே ஒரே ஜாயிண்ட்டு. அதாவது இந்த காமெடி பாட்டுக்கு தான் ஆங்கில வார்த்தைகள் கலந்து அப்போ எழுதுறது. இப்போ நல்ல வார்த்தைகள் எல்லாம் இப்போ காதல் பாடலை கூட ஆங்கில வார்த்தை எழுதி பாட்டை கெடுத்துறாங்க. அதுக்காக சொல்ல வந்தேன். அது மாதிரி இன்னும் கொங்கு நாட்டு தங்கம் அவர் எழுதின ரெண்டாவது படம். அதில் நேற்று தானே கார்த்திகை தீபம் நமக்கு. அது இப்போ கந்தா உன் வாசலிலே கார்த்திகை தீபம்னு ஒரு பல்லவி. அதில் வந்து மானை சந்தங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக எழுதுவார். கேடி சந்தானத்தை போல் அப்போ ரொம்ப அற்புதம். அனங்கன் அங்கதன் அன்பன் வசந்தன் மன்மதன் என்று வணங்கும் என் உயிர் மன்னவான் எழுதினா கங்காட்சி. அது மாதிரி இவர் மானை துரத்தி வந்து மானை துரத்தி வந்து காண குரத்தி வள்ளி மாதை கவர்ந்து மனம் கொண்டவா, சூரர் மார்பை கிழித்து சூரர் மார்பை துடைத்து வெற்றி கண்டவா, மெய் ஞான கருத்தை தந்தை காதிற் புகன்று அருள் மோனப் புன்னகை செய்து நின்றவா, உன்னை காண திரண்டு வந்தோம் மன்னவா அப்படின்னு முருகனை பற்றி சந்தம். அதுக்கு முன்னால் ஒரு சந்தம் இருக்கும். தன்னை தனனன தன்னை தனனன தன்னை தனனன தன்னை தனனன தன்னை தனனன தன்னை தனனன தன்ன நானா அந்த மிகுந்திடு செந்தில் வளர்ந்தருள் தந்து மகிழ்ந்துயர் விந்தை புரிந்திடர் நிந்தை களைந்தழில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர பாலா சுந்தர வேலா சங்கர பாலா அப்படின்னு சந்தங்கள் அற்புதமாக இருக்கும். அது மாதிரி நீலவான பந்தலின் கீழே நிலமடந்தை, அதாவது வானத்தை நீலவான பந்தல்னு புதுசாக ஒப்பிட்டவர் அவர் தான், சொன்னவர் அவர் தான். நீலவான பந்தலின் கீழே நிலமடந்தை மடியின் மேலே காலதேவன் அரசாங்கம் நடக்குதடா, அவன் கட்டளையில் இவ்வுலகம் கிடக்குதடான்னு வரும். அதில் வார்த்தை வரும் பாருங்கள், எப்படி சொல்லாட்சி பாருங்கள். சூரியனை பந்தாடி சுழல்வது தான் நாட்களடா, காரியமாய் காற்று மழையும் கடமை செய்யும் ஆட்களடாம்பார். சூரியனை பந்தாடி சுழ, இதெல்லாம் கம்பதாசன் சொல்கிறவர்கிட்ட தான் இந்த மாதிரி சொல் பிரயோகம் இருக்கும். அது மாதிரி சூரியனை பற்றி கம்பதாசன் கூட ஒரு பாடத்தில் எழுதியிருக்காரு. சூரியனும் ஒரு தொழிலாளி, தினம் சுற்றும் உலகும் தொழிலாளி, வாரி அலையும் தொழிலாளி. வாரி அலையும்னா வாரினா கடல், கடல் அலையும் தொழிலாளி, எதிர் வந்திடும் காற்றும் தொழிலாளி எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட அவர் கூட இதை சூரியனை பந்தாடிங்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்தலை. சூரியனை பந்தாடி சுழல்வது தான் ஆட்களடா, காரியமாய் காற்று மழையும் கடமை செய்யும் ஆட்களடா பிறந்த அப்படின்னு அது நிறையா போகும். அது மாதிரி இன்னொன்று இப்போ சொன்னாங்கல்ல, இவர் பாட்டு அவர் பேரில் வருது, அவர் பாட்டு இவர் பேரில் வந்தது. அதே மாதிரி கத்தியை தீட்டாத யார் சொன்னது? நீங்கள் விளக்கேற்றியவள் படத்தில் கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே கொண்ட கடமையை மாற்று, ஆத்திரம் கண்ணை நம்ம உள்ளத்தின் கதவுகள் திறந்ததடா, உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அந்த உறவுக்கு காரணம் பெண்களடா, ஆலங்குடி சோம பாட்டை கண்ணதாசன் சொல்லி எழுதி வச்சாருல. அதே மாதிரி இந்த பாட்டையும் கண்ணதாசன் ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. இந்த பாட்டை நேற்று கூட நான் வீட்டில் என் மகள்கிட்ட சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தது. எப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு காலையில் ஒரு அம்மா வரும். அது முந்தா நாள் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் வராமல் போயிடுச்சு. அப்புறம் வேண்டாம்னு சொல்லிட்டோம். இது அப்புறம் மன்னிப்பு நான் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கிறேன், வீட்டுக்கு வந்து கேட்டுச்சு. நேற்று என் மகள் மாட்டேன்ருச்சு. என் மருமகன் இல்லை ஊருக்கு போயிட்டான், அங்கே சிவகங்கையில் ஒரு வீடு வாங்கினா அதுக்காக போயிருக்கான். அப்போ தான் சொன்னேன், யோ நமக்காக உனக்காகவே சொல்லியிருக்காருப்பா ஆலங்குடி சோமு இந்த பாட்டு சொல்லி காமிச்சேன். ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவர் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, மன்னிக்கக்கூடிய பண்பு வேணும்ப்பா அப்படின்னு சொன்ன. அதுக்கப்புறம் தான் ஏற்றுக்குது. அது மாதிரி இருப்பது இங்கே சில காலம், இதற்குரியனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும் அப்படின்னு வரும். இன்னொரு அது என்ன படம் தெரியல, காதல் படுத்த பாடு நினைக்கிறேன். வெள்ளி நிலா வானத்திலே வந்து போகுதடா, அதை கற்பனை பாருங்கள், அதுக்கு சொல்லுவார். அது வந்து போன சுவடு அந்த வானில் இல்லையடா, கொடிமடியில் ஊஞ்சல் போட்டு தென்றல் போகுதடா, அது ஊஞ்சல் போட்ட சுவடு அந்த கொடியில் இல்லையடா, உள்ளத்திலே காதல் நிலா வந்து மின்னுதடா, அது ஊஞ்சல் போட்ட சுவடு மட்டும் மறைவதில்லையடா. அப்படின்னா காதல் நினைவு என்றைக்கும் அழியாதுங்கிறத அப்படி அற்புதமாக சொல்லியிருப்பார். அது மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். இந்த எல்லோரும் சொல்லிட்டாங்க. இந்த மலை சாய்ந்து போனார் நம்ம சூலம் பாஸ்கர் இல்லை, ஆஸ்கார் மூவிஸ் பாஸ்கர், அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஆலங்குடி சோமு பாட்டு. அந்த மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், மரம் சாய்ந்து போனால் விலையாகலாம், மலர் சாய்ந்து போனால் சரமாகலாம், மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம். அது மாதிரி இருண்டாலும் வானில் மீன் காணலாம், திரண்டாலும் பாலில் நிறம் காணலாம், மருந்தாலும் தீரா நோய் தீரலாம், காதல் இழந்தாலே வாழ்வை என்ன செய்யலாம். அந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த சூலம் பாஸ்கர் யாருன்னா, ரஜினிகாந்தை முதல் முதல் கதாநாயகரை வச்சு பைரவின்னு ஒரு படம் எடுத்தார் கலைஞரம். அந்த பைரவி படத்தை டைரக்ட் செய்தவர் சூலம் பாஸ்கர். அவர் எங்கள் உறவினர், சிவகங்கைக்காரர். அவர் படத்துக்கு எல்லா படத்துக்கும் எல்லாம் எழுதியிருக்கிறேன். அவருக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதை சித்தர்கள் பாடல் மாதிரி அத்தமும் வாழ்வும் அகத்தமும் வர்றதில்லை. செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாம்பிணங்கள், செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாம்பிணங்கள் கத்தும் கணக்கன்னகான் கைலாபுரி காலத்தியேன்னு பட்டினத்தார் பாடுறார். அது மாதிரி இறந்தவனை சுமந்தவனை இறந்துட்டான், அதை இருப்பவனை எண்ணி பார்க்க மறந்துட்டான், பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி பிறந்து வந்த நாள் முதலாய் பேராசையுடன் உறவாடி இறந்தவனை சுமந்தவன் இறந்துட்டான். தாயாரின் வேதனையில் பிறக்கிறான் மனிதன், தன்னாலே துடி துடிச்சு இறக்கிறான், இடையில் ஓயாத கவலையிலே மிதக்கிறான், ஒரு நாள் உடலை மட்டும் போட்டு எங்கோ பறக்கிறான். இதை விட என்ன தத்துவமான பாட்டு வேணும், தத்துவ பாட்டு வேணும். அது மாதிரி இரவும் பகலும் படத்தில் எல்லா பாட்டுமே வருதா இருந்தது. இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்று தான், வறுமை வரும் உறவு வரும் பகையும் வரும் இதயம் ஒன்று தான், பெருமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்று தான், வறுமை வரும் செழுமை வரும் வாழ்க்கை ஒன்று தான், இளமை வரும் முதுமை வரும் உடலும் ஒன்று தான், தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்று தான், விழியிரண்டும் இருந்தபோதும் பார்வை ஒன்று தான், வழிபடவும் வரம் தரவும் தெய்வம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நிறையா தத்துவ பாடல்கள். அதாவது அவர்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு வாலிக்கும் ஆலங்குடி சோமு போன்றவர்களுக்கும் அவர்கள் முன்னேறுவதற்கு எம்ஜிஆர் தான் காரணம், அதை யாரும் மறுக்க முடியாது. அதே போல் நான் புலமை பித்தன், கவிஞர் காமராசன் போன்றவர்களாம் இதில் சினிமாவிலே அரசியல் எங்களையெல்லாம் சேர்ந்தாற்போல் வளர்த்து விட்டவர் அவர் தான். இன்னொரு பாட்டு முக்கியமான பாட்டு சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் கண்களும் காவடி சிந்தாகட்டும் அதை காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும்னு ஒரு பாட்டு. பெண்மையும் ஆண்மையும் ஒன்றாகட்டும் அதை பேரின்ப வாசல் என்றார். கண்களை காவடி சிந்துக்கு ஒப்பிட்ட முதல் கவிஞர் அவர்தான். சுரதா கூட சொல்ல, கம்பதாசன் கூட சொல்ல, சுரதா புதுமையாக சிந்திப்பார். மலைகளை சொல்லும்போது தரை சுமக்கும் சுமைகள் அந்த மலைகள்னு சொல்லுவார். மரங்களை சொல்லும்போது பூமி தாய் தனக்கு தானே பிடித்து கொள்ளும் குடை என்பார். ஓடுகின்ற நதியை சொல்லும்போது தண்ணீர் வீதி என்பார். தேங்கி கிடக்கின்ற குளம் குட்டையை சொல்லும்போது தண்ணீர் மெத்தை என்பார். கடல் அலைகளை சொல்லும்போது தண்ணீர் சுவர்கள் என்பார். நிலாவை சொன்னார்கள் எல்லாரும். அவர் சொன்னார், வித்தியாசமாக சொன்னார். எண்ணெய் விளக்கேற்றி வைத்தால் அணையக்கூடும் என்பதனால் அதோ அந்த நீலவானம் வெண்ணெய் விளக்கேற்றுவதை பாரா என்று வெண்ணிலவை அவன் சுட்டி காட்டலானான் சொல்வார். அப்படிப்பட்ட சுரதா கூட சிந்திக்காத சிந்தனை இந்த கண்களும் காவடி சிந்தாகட்டும். அந்த கண்களை பற்றி நா. முத்துக்குமார் பின்னால் வந்த கவிஞர் அற்புதமாக சொன்னான். கருப்பு கண்களை கருப்பு வெள்ளை பூக்கள் என்பேன்னு சொன்னார் இல்லையா? இன்னும் வண்டை உண்ணும் பூக்கள் என்பேன்னு இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பார். கருப்பு கரு வண்டு கருமணி இருக்குல்ல, அதுக்கு அற்புதமான சிந்தனை முத்துக்குமாருடைய சிந்தனை. அது மாதிரி ஒரு அற்புதமான சிந்தனை. அது அதே இதில் சொல்லுவார். எங்கள் வீட்டு பெண்ணு இன்னொரு படத்தில் வான்மழை நீரும் மண்ணின் குணத்தால் மாற்றம் அடைவதுண்டு, வஞ்ச உறவார் நல்லவர் கூட தீயவர் ஆவதுண்டு. அதாவது அதுதான் குறுந்தொகை பாட்டு கருத்து, செம்புல இதே கருத்தை வச்சு நானும் எழுதியிருக்கிறேன். காதல் கழிகள்னு ஒரு படத்தில், நதிக்கரை ஓரத்து நாணர்களே உன் நாயகன் புகழை கேளுங்களே, காலையில் பூத்த புஷ்பங்களே எங்கள் காதலை வாழ்த்து பாடுங்களே. அதில் வரும் கங்கையின் சங்கமம் கடலிடத்தில், என் காதலின் சங்கமம் உன்னிடத்தில், செம்மண் பூமியில் நீர் போலே என் சிந்தை கலந்தது உன்னிடத்தில் அப்படின்ட்டு. அதே மாதிரி இவர் இங்கே இவர் பாட்டு அவர் பேரில் வந்தது, அவர் பாட்டு இவர் பேரில் வந்ததுன்னு சொன்னாங்க. அது மாதிரி என் பாட்டு பல பேர், வாலி ஆயிரத்தில் கூட நான் எழுதின ஒரு பாட்டு அவர் எழுதுனதாக இருக்குது. இப்போ வயசு பொண்ணில் காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை ஒன்று நடந்து வர வேண்டாம், திருமகள் உன்னை பெற வேண்டாம், நான் எழுதின பாட்டு வாலிக்கும் தெரியும். வாலிய துணைவியார் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. அது வாலி எழுதுனதாக அவர் பாட்டில் இருக்குது. இது ராஜ் டிவி கவியரங்கம் தீபாவளிக்கு ஒரு முறை நடத்துனாங்க. அதில் நான் போகும்போது இந்த விஷயத்தை சொன்னேன். ஏன் இருந்தால் என்னையா உன் பாட்டு என் பேரில் இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு என்ன இருக்கலாம்ல, அது உங்கள் பேரில் இருக்கிற எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரி பல பாட்டு மாஞ்சோலை கிளியார்னு சொன்னாங்க. அதை வைரம் சன் லைஃப்லையா சன் மியூசிக்லையா அதை வைரம் தேடுறது போடுறாங்க. ஆமாம், அதான் அந்த நேரத்தில் யார் பிரபலமாக இருக்கிறாங்க அப்படி அப்படி போட்டுறது போகிற போல இருக்குது. அது மாதிரி நிறையா தவறுகள் வருகிறது. அது மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டை, இது கொத்தமங்கலம் சும்பு எழுதின பாட்டை கூட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் புத்தகத்தில் சேர்த்துருந்தது. அப்போ நான் சொல்லித்தான் மாற்றினேன் மேடையில் பேசும். அதாவது ஏற பிடிச்சவனும் இங்கிலீஷு படித்தவனும் ஏழை பணக்காரர்கள்லாம் ஒன்றுங்க ஒன்றுங்க ஒன்றுங்க, இது இது எல்லாரும் சமம் என்று எண்ணுங்க எண்ணுங்கன்னு வரும். அதில் உள்ள நேரம் டியூட்டிக்கு மேல் ஒரு நிமிஷம் ஆச்சுனாலும் ஓவர் டைம் கொடுக்க சொல்லி ஆர்டரு ஆர்டரு ஆர்டரு, இந்த உலகம் நல்லா தெரிஞ்சவர் லீடரு லீடரு லீடர்னு வரும். இது பட்டுக்கோட்டை பாணியில் இருக்கிறதுனா போட்டாங்க. கொத்தமங்கலம் சுப்பு எழுதின பாட்டு இது அப்படி நான் சொல்லி மாற்றினேன். அது மாதிரி நிறைய பாட்டு. ஏன் மருதகாசி எழுதின பாட்டு இது நம்ம பாசவலையில் நல்ல பாட்டு தெரியும். மருது இல்லை இல்லை அது இல்லை, இன்னும் ஒரு பாட்டு. இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா, பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும். அதெல்லாம் மருதகாசி எழுதின பாட்டு. அவர் எழுதாச்சதுக்கு. அது மாதிரி நீங்களும் எல்லாமே கண்ணதாசன் நினைக்காம போட்டுங்க. அது மாதிரி நிறையா சொல்லலாம், சொல்லிட்டு போகலாம். இன்றைக்கி எனக்கு நான் நேற்றே வரும்போது சொன்னேன், எனக்கு குரல் இல்லை, தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, புண்ணாக இருக்குது, பேச முடியாது, ஒரு 10 நிமிஷம் வேணால் பேசுகிறேன் அப்படின்னேன். அது அந்த அளவுக்கு இது ஆலங்குடி சோமு வேறு ஏதோ ஒன்று சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். அவரும் நானும் சேர்ந்து கூட 2-3 படங்கள் எழுதியிருக்கோம். ஆலங்குடி சோமு நானும் நீச்சல் குளம், கரடி, பொற்காலம்னு ஒரு படம் அது எழுதியிருக்கிறோம். வேறு ஏதோ ஒன்று சொல்ல நினச்சேன், அதை மறந்துட்டேன். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நான் மதிக்கக்கூடிய கவிஞர் ஆலங்குடி சோமு. வாலியும் ஆலங்குடி சோமுக்கும் ஒரு வாழ்க்கை கிடைச்சதுக்கு காரணம் எம்ஜிஆர் தான். அதாவது எம்ஜிஆரால் உருவானவர்கள் பலர். என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு முறை நான் எம்ஜிஆர் ஆற்காடு ரோட்டில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அலுவலகத்துக்கு போகும்போது அங்கே இருந்த எம்ஜிஆருடைய அமைச்சர் குஞ்சப்பன் சொன்னார், என்னையா அந்த ஆள் இங்கே வருவார்னு நினச்சா அந்த பக்கம் போயிட்டான் அப்படின்னாரு. ஆலங்குடி சோமன் திமுக சார்பில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். அதனால் என்ன எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு நான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய அண்ணன் ஆலங்குடி சோமு அவர்களுடைய இந்த விழாவில் கலந்து கொண்டு அவரை கலந்து கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அந்த விழாவை சிறப்பாக நடத்திய இந்த காவிரி மைந்தனுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த நம்ம காவிரி அம்மா அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.